மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயல்படும் போதுதான் ஜனநாயகம் தழைத்தோங்கும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். 2 நாள் ஆளுநர்கள் மாநாடு குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று தொடங்கியது. இந்த மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, தேசத்தின் இலக்குகளை எட்ட மேற்கொள்ள வேண்டிய அம்சங்கள் குறித்து இந்த மாநாட்டில் விவாதிக்கப்படுவதாக கூறினார். 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டுள்ளதன் மூலம் நீதித்துறையின் புதிய சகாப்தம் தொடங்கியிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். மாநாட்டில் பேசிய குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், சமூக நலன் சார்ந்த திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டியது ஆளுநர்களின் பொறுப்பு என்று கூறினார். தொடர்ந்து பேசிய பிரதமர் narendramodi, மத்திய மாநில அரசுகளை இணைக்கும் செயல்திறன் மிக்க பாலமாக ஆளுநர்கள் பங்காற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இந்த மாநாட்டில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, தர்மேந்திர பிரதான், அஸ்வினி வைஷ்ணவ், மன்சுக் மாண்டவியா ஆகியோரும் தமிழக ஆளுநர் RN Ravi உட்பட பல்வேறு மாநில ஆளுநர்களும் கலந்து கொண்டனர். கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் பெய்த பலத்த மழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 308ஆக அதிகரித்துள்ளது. 200க்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் 240 பேரை காணவில்லை என செய்திகள் தெரிவிக்கின்றன. அங்கு மழை பெய்து வரும் போதிலும் மீட்புப் பணிகள் தொடர்ந்து 4வது நாளாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த மீட்புப் பணிகளில் தமிழக மீட்புக் குழுவும் ஈடுபட்டுள்ளது. இதற்கிடையே வயநாடு நிலச்சரிவு பாதிப்புகளை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ய விதிக்கப்பட்டிருந்த தடையை நீக்குமாறு கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடி பகுதிகளில் ராணுவத்துடன் இணைந்து இஸ்ரோவும் மீட்புப் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. மண் சரிவு ஏற்பட்ட மலைப்பகுதியை ரிசார்ட் சார் என்னும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புகைப்படம் எடுத்து இஸ்ரோ வழங்கி வருகிறது. இஸ்ரோவின் தகவலின்படி மண் சரிவு ஆரம்ப புள்ளியிலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு பயணித்து முடிந்துள்ளது என்றும் ஒட்டுமொத்தமாக 86,000 சதுர அடி பரப்பு பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் படவெட்டிக்குன்னு பகுதியில் நிலச்சரிவில் சிக்கியிருந்த 4 பேரை ராணுவத்தினர் உயிருடன் மீட்டுள்ளனர். மீட்கப்பட்டவர்களில் ஒரு பெண்ணும் ஒரு சிறுமியும் அடங்குவர். மீட்கப்பட்டவர்கள் ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதுவரை 9,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் மீட்கப்பட்டு வயநாடு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள 91 நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஈரோடு வஉசி பூங்கா மைதானத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் சீரமைக்கப்பட்ட செயற்கை ஓடுதளம் மற்றும் மேம்படுத்தப்பட்ட விளையாட்டு மகளிர் விடுதியை தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். மேலும் சர்வதேச பேட்மிண்டன் வீரர் ருத்விக் ரகுபதி, கைப்பந்து வீராங்கனை மகேஸ்வரி ஆகிய இருவருக்கும் நினைவு பரிசுகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார்.
இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் ஆவடியில் ஹால்மார்க்கிங் பற்றிய நகை வியாபாரிகள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சார்பில் இணை இயக்குநர் ஜீவானந்தம், துணை இயக்குநர் தினேஷ் ராஜகோபாலன் கலந்து கொண்டு தங்கம், வெள்ளி நகை ஹால்மார்க்கிங் முக்கியத்துவம் குறித்து நகை வியாபாரிகளுக்கு விளக்கம் அளித்தனர். HUID, BIS care செயலி ஆகியவை குறித்தும் விளக்கம் அளிக்கப்பட்டது. தருமபுரி பேருந்து நிலையத்தில் புதிய பேருந்துகளின் இயக்கத்தை அமைச்சர் MRK Panneerselvam கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் பி அக்ரஹாரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். அப்போது நிகழ்ச்சியில் பேசிய அவர், தருமபுரி மாவட்டத்தில் நடப்பாண்டில் 12,500 மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்குட்பட்ட புத்தேரி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள பாலத்தை பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறுகையில், சுங்க கட்டணம் விலக்கு அளிக்காத காரணத்தால் ஆவின் நிறுவனத்திற்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிக்கலான பெருந்தமனி இரத்த குழாய் வீக்கம் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகள் இருவருக்கு நுண்துளை அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் செயற்கை இரத்த குழாய் மூலம் ரத்தம் செலுத்தப்பட்டது. இந்த சிக்கலான அறுவை சிகிச்சைக்கு 10 லட்சம் ரூபாய் செலவாகியிருக்கும். ஆனால் இங்கு இலவசமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக டீன் பாலாஜி தெரிவித்துள்ளார்.